பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறை வார்த்தைகள் 173 முதல் 176 வரை. உம் கரம் எனக்கு துணையாயிருப்பதாக, ஏனெனில் உம் நியமங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். ஆண்டவரே, உம்மிடம் இருந்து வரும் மீட்பை நான் நாடுகின்றேன். உமது திருச்சட்டத்தில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உயிர் பிழைத்து நான் உம்மை புகழ்வேனாக. உம் நீதி நெறிகள் எனக்கு துணை புரிவனவாக. காணாமல் போன ஆட்டை போல் நான் அலைந்து திரிகின்றேன். உம் ஊழியனை தேடி பாரும், ஏனெனில் உம் கட்டளைகளை நான் மறக்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நேற்றைய பொழுதில் உயிரோடு இருந்தவர்கள் இந்த நாளில் இல்லை தகப்பனே. ஆனால் உமது இரக்கத்தினால் நீர் எங்களை பலப்படுத்தி எங்களுக்கு புதிய நாளை ஆசீர்வதித்து தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு மட்டும் அல்ல, எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சில நேரங்களில் தகப்பனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தாமல் இருந்த நேரத்திற்காக மன்னிப்பு கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அனைத்து காரியங்களையும் நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் நடப்பதும் உண்பதும் ஆண்டவரே, நாங்கள் படுப்பதும் எழுந்து செல்வதும் உம்முடைய கிருபை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அநேக பிள்ளைகள் இந்த உலகத்திலே உம்மை தேடாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். உம்மை நாடி வந்தவர்கள் கூட, திருவருட்சாதனங்களை பெற்றவர்கள் கூட உம்மை உம்மோடு இல்லாதபடி இருக்கிறார்கள். உம்மை விட்டு பிரிந்து சென்று இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் காணாமல் போன ஒரு ஆட்டை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை தேடி சென்று மீட்கக்கூடிய மெய்யான தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் அவர்களை கைவிடுவது இல்லை, அவர்களை மறப்பது இல்லை. உமது இறக்கையின் கீழ் வைத்து நீர் அவர்களை பாதுகாக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறை நினைவு கூறுகின்றோம். நாங்கள் செய்த தப்பிதங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக பேசிய வார்த்தைகளை நினைவு கூறுகின்றோம். பரிசுத்த ஆவியானுடைய செயலுக்கு எதிராக செயல்பட்டதை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த பரிசுத்த ஆவியின் உடலாய் இருக்கக்கூடிய அந்த சரீரத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உபச்சார பாவம் செய்திருக்கின்றோம். உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, அனைத்து பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து இந்த நேரத்திலே மனம் வருந்தி உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். கண்ணீரோடு வந்து ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்களுடைய உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை ஊற்றப்படுவதாக, உள் உறுப்புகளில் ஊற்றப்படுவதாக, எங்களுடைய இதயம் பரிசுத்தமாய் மாறுவனவாக. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாய் இல்லை என்பதற்காகவே அந்த போர் சேவகன் ஈட்டியை கொண்டு உம்முடைய விழாவை குத்திய நேரத்திலே இரத்தமும் தண்ணீரும் வெளியிலே வந்ததே சுவாமி. அந்த இரத்தத்தையும் தண்ணீரையும் கொண்டு எங்களை தூய்மைப்படுத்தி, எங்களை சார்ந்து இருக்கிறவர்களை தூய்மைப்படுத்தி, யாரையெல்லாம் பாவத்தில் உள்ள வைத்தோமோ அவர்களையும் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் உமது கரம்தான் எங்களுக்கு துணையாய் இருக்கின்றது. உமது வார்த்தைகள் எங்களுடைய பாதைக்கு விளக்காய் இருக்கின்றது. உமது திருச்சட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மகிழ்ந்திருக்கவும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் உமது வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நீர் எங்களுக்கு துணை புரிய கடந்து வருகின்றீர். அநேக முறை காணாமல் போன ஆட்டை போல் அலைந்து திரிந்திருக்கின்றோம். இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை நாங்கள் மறந்து போவது இல்லை என்பதை உணர்கின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வேண்டுதல்கள் உமது திரு சமூகத்தில் தூபத்தை போல் கடந்து வருவனவாக. ஆண்டவரே, எங்களுடைய வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே, எங்களுடைய வேதனைகள் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே. எங்களுடைய துன்ப நிலையை பார்த்து இந்த நாளிலே எங்களை மீட்டு விடுவிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் எங்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். கணவன் மனைவியை கொடுமைப்படுத்தி இருக்கின்றார், மனைவி மனைவி கணவரை கொடுமைப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் தங்களுடைய தாய் தந்தையர்களை கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தந்தைக்கு எதிராக செயல்படக்கூடிய வேளையிலே அந்த சகோதரனோ சகோதரியோ சாபத்துக்குள் கடந்து சென்று விடுவான் என்பதை உணர்ந்து அவர்கள் நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒடுக்கப்பட்ட நிலை ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருந்து மாறட்டும். நெருக்கப்பட்ட நிலை மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்தி தங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உள்ள வேதனைகளை உமது திருமுன் கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும். உமது இரக்கம் பெரியது என்பதை உணர்ந்தபடியினால் நீர் அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீர் வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. திருப்பாடல்கள் 120வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில், நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார் என்று நீர் பிள்ளைகளுக்கு செவி சாய்க்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஒவ்வொருடைய வேண்டுதலையும் கேட்டு அவருடைய கண்ணீரை துடைத்து குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்குள் அவர்களை அழைத்து வருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சங்கீதம் 121:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உம்மை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார், அவர் உன் உயிரை காத்திடுவார் என்கின்ற வார்த்தையின்படி எல்லா தீமைகளில் இருந்தும் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களுடைய உயிரை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. வாழக்கூடிய நாட்களிலே உமக்குகந்த பிள்ளைகளாய் இருக்கவும் மறு வாழ்வுக்குள்ள வழிமுறைகளை கண்டுபிடித்து உம்மை தேடி நாடி அடையக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எங்களுக்கு தாயாகவும் தகப்பனுமாகவும் நிரந்தரமாக இருக்கின்றீர். உற்ற நண்பராய் இருக்கின்றீர். உற்ற ஒரு சகோதரராய் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை விரும்புபவர்கள் வளமுடன் வாழ்வார்களாக. உம்மை தேடுபவர்கள் இந்த நாளிலே கண்டுகொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, கோமா ஸ்டேஜில் இருக்கிறார்களோ, சுய நிலைமை இழந்து போய் இருக்கிறார்களோ, எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறார்களோ, ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் இந்த நாளில் குணம் அடைவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகிறோம் அப்பா. அநேக பிள்ளைகளுக்கு நீர் பிள்ளைகளை குணமாக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அநேக பிள்ளைகளை குணமாக்கி ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீரே. தொடர்ந்து அவர்கள் மீது மனம் இறங்கும் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும். இந்த நேரத்திலும் கூட உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் அப்பா. நேற்றும் இன்றும் மரித்தவர்களையும் நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொருவருக்கும் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.